நாள்தோறும் எனக்கு முன்னதாக வரக்கூடிய காவலனை கிடையாது.
அடா போச்சு பூனை புடுங்க. அடா மூஞ்சில மோர் குழம்பு ஊத்து.
என்னடா மேச துடிக்குது, என்னடா மேச துடிக்குது?
மேசி ரத்த கொதிப்பு.
மனுஷன் உடம்புக்கு தான் ரத்த கொதிப்பு வரும், மீசுக்கு எப்படி வரும்?
ஐயோ ஐயோ ஐயோ, மனிதன் ஓடுது ரத்தம், மீசி ரொம்ப பித்தம், நீங்க ரொம்ப சுத்தம்.
ரத்தம் பித்தம்.
என்ன மாடு சென ஊசி போடுறாரா?
ஆமா, இருக்கிற வாயெல்லாம் விட்டா இப்ப சன ஊசி போட போறாங்க.
சரியான பூனை காசிலியா வரும்போதே பெரிய தள்ளோட உங்களோட பெரிய கொள்ளை வாக்குது.
ஏய், எங்க எங்க இருக்கு அது போடணும்?
போயா
என்னடா உழுக்குற, என்னடா உழுக்குறா?
புளியா மழை உழுகிற வாரி மூடு எல்லாம் சோட்டானுங்க.
இங்க என்ன புளிய மரம் வாங்குறியா? வா இப்படி, வா இப்படி.
வா இப்படி இப்படி
அரியா கேட்டேன்.
சைலா அடியா காய்ச்சி மகளை சும்மாதான் இருங்களா? போராட்டம் என்னங்க?
சரி வாங்கட்டும். நான் எனக்கு முன்னதாக வரக்கூடிய நீ ஏன்டா இது எவ்வளவு காலதாமதம்?
சைலான் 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 உட்காருங்க.
ஏய், எனக்கு முன்னதாக வரக்கூடிய நீ ஏன்டா இவ்வளவு காலதாமதம்?
நான் கேட்ட உட்காருங்க. எங்க அது ஏன் கேக்குற?
என்ன ஆச்சு?
எங்க தான் ஊரே காரியம் முடியுது.
ஏன்டா பையோ?
ஆங்க கல்யாணம் ஆகாத ஒரு தமட்டா மாறி ஒரு பொறிக்கு மாறி ஊரை சுத்தி கிடந்தேன்.
ஆ ஆ ஆ சரி.
எங்க அப்பா வந்தாரு.
ஆ ஆ
ஏ பையா பையா, ஏன் பொறிக்கு மாதிரி ஊரை சுத்தி கிடக்குற?
ஆ
ஏன் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை பண்ணிக்கின்னு குடும்பத்துல ஈடுபாடு பண்றான்னாரு.
ஆ சரி.
அதுக்கு என்னப்பா ஒரு பொண்ணை ஒண்ணு பாருப்பான்னு அவரு ஓடினாரு தேடினாரு.
ஆ சரி. ம்
மேல் மலையனூர்ல ஒரு பொண்ணை பார்த்து எனக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க.
சரி.
நான் கல்யாணம் முடிச்சது எங்க இருக்கணும்?
ஏ மாமியார் வீட்டுல இருந்தேனா?
எதுக்கு போனோம்?
எங்க மறு உண்ண போனேனா?
ஆடா போங்க, புது மறுப்புள்ள மாமியோட மறு ஒண்ணு போய்க்கிறேன்.
என்ன? சரி சொல்லு.
உங்கள்கிட்ட சொல்றதுக்குன்னா எங்க மாமியார் வீட்டுக்கு நான் போயிட்டா போதும், எங்க மாமியார் சோத்துல துணியே இருக்காது.
ஆ ஏன் அவ என்ன பைத்தியக்காரா? அது என்ன பைத்தியக்காரா?
ஐயோ பைத்தியக்காசி இல்ல, மறுப்புள்ள வந்தாருன்னு கேள்விப்பட்டா போதும் எங்க மாமியார் கை கால் நிக்காது.
ஆ சரி.
இந்த உள்பாட்டு வீடுக்குள்ள சொருகிக்கணும். மறுப்புள்ள வந்துட்டாருன்னா அரகா பறக்கா அரகா பறக்கா அரகா பறக்கா மறுப்புள்ள வந்துட்டாரு, வடை ஆத்திரத்தும் தீ சுடர்த்தும்
ஆ ஆ ஆ வாடையை பிடிச்சிக்கின்னு ஆத்துவாங்க. டீ அப்படியே தட்டி தட்டி எண்ணெயில போடுவாங்க.
சொல்லுவாங்களே.
ஏ வடை சூரத்தோம், டீ காப்பி ஆத்துறத்தோம்.
வடை சுட்டு போடுறதும் காய் போட்டு தரத்தும் இந்த எண்ணெய் பலகாரம் சுட்டு போடுவாங்க பாரு.
அது என்ன பலகாரம்?
ஓ என்ன பலகாரம் தெரியாதா?
என்னடா பலகாரம்? அதான் என்ன பலகாரம்?
எல்லாம் கெட்டா வடங்கிறான் யாரு?
ஏய்,
என்ன பலகாரம் தெரியாதாங்க?
என்னடா என்னடா பலகாரம்?
சின்ன சின்ன குழந்தை கேட்டா கூட சொல்லுங்க என்ன பலகாரத்தை பத்தி.
டேய் ஆ
என்ன பலகாரம்னா இட்லி, தோசை, கோழிக்கிட்ட பொறி உண்டை, ஆயமயம்.
இட்லி தோசை கோயில்ல எண்ணெயில சொல்றாங்களா?
ஏன் பழ தினுசு
அதுவே ஆப்பிள் பழமா?
ஆப்பிள் ஒரு பழமா?
திராட்சை பழமா?
அதை விட ஒஸ்தி.
முந்திரி பழமா?
அதை விட ஒஸ்தி.
அண்ணாச்சி பழமா?
அதை விட ஒஸ்தி.
பலாப்பழமா?
அதை விட ஒஸ்தி. அதை விட ஒஸ்தி.
கலாப்பழமா?
அதை விட ஒஸ்தி.
மாம்பழமா? என்னதான் பழம்டா?
அந்த பழம் இலையில வச்சாங்க, சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்டா இருந்து.
சரி.
அந்த நேரம் தான் கரண்ட் ஆஃப் ஆயிடுமா அது.
சரி.
அந்த பழம் பேரே மறந்துட்டேன் நான்.
என்ன பழம்?
அந்த பழம் பேரு தான் அந்த பழம் பேரு தான் சப்போட்டா.
ஆ ஆ உனக்கு ஏன்டா அந்த வேலை?
அந்த பழம் பேரு
ஏ ரசிகடா பாவியா, சப்போட்டா சப்போட்டா.
வாவ், அதான் சொன்ன சப்போட்டா.
மறுபடியும் பாரு, சப்போட்டாடா.
ஒரு நாளைக்கு ஒரு பலகாரம் வகை வகையா செய்து போடுறாங்க.
ஆ சரி.
நானும் டெய்லி சாப்பிட்டுங்கிறேன். எங்க மாமியார் வீட்டுல இருந்து எங்க வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஆ ஆ அது என்ன பலகாரம்?
கடைசிக்கு ஒரு பலகாரம் போட்டாங்க. அது பேர் தான் பம்பாய் பலகாரம்.
டே மூதேவி, டே சனி நேர தண்டு முடிச்ச கம்யூனிட்டி பம்பாய் பலகாரம்னு ஒரு பலகாரமே நான் கேள்விப்பட்டதே கிடையாதுடா.
பம்பாய் பலகாரம் தெரியாதா?
தெரியாதுடா.
சைலான், பம்பாய் பலகாரம்னா வெல்லம், எள்ளு, கெவுரு வடை மூணுத்தையும் உரல்ல கொட்டி உலக்கி பொடி இடிச்சு ஒரு உண்டை பிடிச்சா அந்த பெருசு இருக்கும், சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ போச்சு. ஆ ஆ ஆ டே கம்மியாட்டி, அது பம்பாய் பலகாரம் இல்லடா, அது பேர் தான் சிம்பிளி.
அது பேர் தான் பம்பாய் பலகாரம். சிமிலி யாருக்கு அது?
ஆமாண்டா. என்ன?
கிராமத்துல ஒரு 40 வருஷத்துக்கு முன்ன செய்திருந்தான்.
ஆ ஆ
பையன் செய்யறான் கிராமத்துல. எல்லாம் மக்களோட பணம் கையேறி போச்சு.
சரி.
1000 தூக்கி பாக்கெட்ல போறான், ஒரு பேக்கரியில் நோயிறான், 2 கேரி பாக்ஸும் கூட்டுக்கு வரான்.
ஆ ஆ
இந்த பாரம்பரியத்தை தமிழ்நாடு செய்து மறந்துட்டானுங்க.
மறந்துட்டாரு.
இந்த பலகாரம் பம்பாய் தான் செய்யறானுங்க.
அப்படியா?
எங்க மாமியார் என்ன பண்ணாங்க, வெள்ளம், எள்ளு, கேவுருவாடு முடித்து உரல்ல கொட்டினாங்க, உடைக்க முடிக்க இடிச்சாங்க, ஒரு 10 உண்டை பிடிச்சாங்க, ஒரு இடத்துல வச்சாங்க, என்ன சாப்பாடு கூப்பிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
சாப்பாட்டுல உட்காந்து இலைய போட்டாங்க, சாதம் வச்சாங்க, சாம்பாரை ஊத்துனாங்க, இந்த 2 முட்டையை வச்சாங்க, இந்த பம்பாய் பலகாரம் 2 உண்டையை வச்சாங்க.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ சரி.
சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு இந்த பம்பாய் பலகாரம் சாப்பிட்டேன் பாரு, அவ்வளோ டேஸ்ட் ஆகுது, அவ்வளோ சுவையாகுது.
சாப்பிட்டு ஆ அடடே, அவ்வளவு ருச்சி.
பின்னி ஒண்ணு கேட்கலான்னு பார்த்தா எனக்கு அசிங்கமாகுது.
ஆ ஏண்டா?
புது மறுப்புள்ள பண்ணா தீனி மாடா இருப்பானா, வைக்கத்தெல்லாம் ஒரு வாரமா செனாரிக்கினே ஜவுக்கிறதுக்கு நல்லா மூளைக்கு வேலை கொடுத்தேன்.
ஆ அடடே. ஆ சரி.
நம்ம முதல்ல திப்பி தான்.
ஆமா.
இந்த திப்பி எவ்வளவு டேஸ்ட் ஆகுதுன்னா இவ்வளவு இந்த சாரி எவ்வளவு டேஸ்டா இருக்கும்.
ஆ
இந்த சாரி எங்க இருக்கும்?
ஆமா. இடிச்சாங்க அந்த உரல்ல இருக்குடா.
எனக்கு தூக்கமே வரல.
சரி.
ஏன் வரல?
ஏன் வரல?
அந்த உரலு மேலே இருக்குது ஞாபகம்.
அடப்பாவி.
எல்லாம் பாய போட்டு படுத்து தூங்கிட்டாங்க.
ஆ ஆ எழுந்த.
நேரம் தள்ளி வெடிகால ஒரு 4 மணிக்கு எழுந்தேன். தடவிக்கினே போனேன்.
ஆ ஆ
உரலு கிடைச்சது. நல்லா உரலு உள்ள தலையை விட்டு நல்லா நக்கிட்டு தலை எடுத்த மாதிரி தலை வரல.
ஆ ஆ என்ன ஆச்சு?
மேல் கல்ல ஓட்டலமா தலை மாட்டிக்கிச்சு.
அடப்பாவி.
விடும்போது லக்குவா விட்டேன்.
சரி.
நக்கிட்டு எடுக்கும்போது தலை வரல.
ஆ
நான் பாட்டு இழுத்து கிடக்குறேன். நான் பாட்டுக்கிட்டு நான் கட்டி இந்த பட்டு வேஷ்டி அவுந்து வீந்து போச்சு.
ஆ சரி.
பிறந்த மேனியோட ஆமாண்ணாமா
ஐயோ. டேய் டேய் மூதேவியா, சட்டி போடுற பழக்கம் இல்லை உனக்கு?
ஓ, எனக்கு சட்டி போற பழக்கம் கிடையாது.
சட்டி போடுற பழக்கம் இல்லை. ஏண்டா?
சட்டி போட்டா காயிற வயல சைடுலாம் அறக்குது அப்படியே.
அட பாவி.
பிறந்த மேனியோட ஆமானாமா நாலு காலில் பாசல்ல எருமாடு மாதிரி தலையை விட்டு கிடக்குறேன் நானு.
ஆ ஆ ஆ சரி.
கொட்டாயில எருமாடு கட்டி வச்சுக்குது, தென்னை மேல எருமா கண்ணு குட்டி கட்டி வச்சுக்குது.
ஆ சரி.
நான் தான் எருமாடு மாதிரி தலையை விட்டு கிடக்குறேன்னு.
ஆமா.
இந்த கண்ணு குட்டி அறுத்துக்குன்னு வந்து நான் தான் எருமாடு நினச்சிக்கின்னு அது பால் குடிக்க இறங்கிடுச்சு எனக்கு.
வந்த நினைச்ச. ஐயோ,
ஆனா அது பால் குடிச்சாடா பரவாயில்லப்பா, அது வர இடிக்குது.
ஆ இடிக்காது எப்படி குடிக்கும்?
அது இடிக்கும் போதெல்லாம் எனக்கு உயிர் போய் உயிர் வருது.
ஆ சரி.
எங்க மாமியாருக்கு கண்ணு தெரியாது.
ஆ சரி.
பாண்டிச்சேரியில கண்ணு ஊர் சேர்ந்துக்கிறோம். நட காலைல மறுப்புல ஊருக்கு போறாரு, இருக்கிற பாலை இந்த கண்ணு குட்டி குடிக்க போதுன்னு அவங்க பாலுக்காரங்க சொம்புல தண்ணி மொண்டுங்கன்னு தடவிக்கினே வராங்க.
ஆமா. ஆ ஆ ஐயோ.
எங்க மாமியார் நான் தான் எருமாடு மேல தலை விட்டு கிடக்கிறேன்னு, நான் தான் எருமாடு நினச்சிக்கின்னு அவங்க சொம்புல தண்ணி மொண்டாந்து அவங்க காம்ப கோழ ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆ ஆமா. நினைச்சேன். ஆ ஐயோ,
யாரும் இல்லையா.
யாரும் இல்ல சொல்றா.
எங்க மாமியார் கையை வைக்கும் போதெல்லாம் எனக்கு தெம்பாகுது.
ஆ ஏய்.
ஆனா இது வெளியே தெரிஞ்ச பெரிய வம்பா போடும் பழுகுது.
ஆமா.
அவங்க இழுத்து இழுத்து பார்த்தாங்க, பாலும் வரல, ஒரு வாலும் வரல.
ஆ சரி.
ஆனா இந்த காம்பு போனா போட்டோம், மத்த காம்பை நான் பாலை கறலான்னு கைவிடு துவைனாங்க பாரு.
ஆ ஆ ஆ
எங்க மாமியார் சந்தேகமாகி போச்சு.
என்ன ஆச்சு?
என்னடா அது, நேத்து மாட்டுக்கு 4 காம்பு பார்த்தோம், இன்னைக்கு ஒரு காம்பு தானக்குது.
ஆ
வீட்டுக்கு போயிட்டு பெரிய பேட்டரி எடுத்துக்கின்னு கூட ஒரு பையன் எடுத்துக்கின்னு வந்து பேட்டரி அடிச்சு பார்த்தா நான் தான் புது மறு புள்ள.
ஆ ஆ ஆ அடா பாவி.
என்ன மறு புள்ளிய, நான் உனக்கு பாய உனக்கு அங்க போட்டேன், நீ வாய எங்கே விட்டு கிடக்குற என்னங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பலகாரத்துக்கு ஆசைப்பட்டா மாமியார் என்ன. அப்புறம் ஒரு ஆச்சரி இட்டாந்து மேல் கள்ளவட்டை உடச்சி விட்டாங்க.
ஆ
அங்க புடிச்ச ஓட்டம்
ஆ அங்க புடிச்ச ஓட்ட புடிச்ச ஓட்ட. சனின சனின வாடா முண்டை.
வந்தோம் வந்தோம் வந்தோம்.
என்னடா ஏன்டா காலை தவற? டேய், எட்டி தலைமால ஏண்டா யார் தான் உக்காந்துன்னு ஒரு காரணம் கிடையாது. யார் வேணாலும் உக்காந்தா
என்னங்க இடம் காலியாந்து உட்கார்ந்தாங்க.
கடையில காலியா இருந்தா யார் வேணா உட்காந்துருப்பாங்க. ஒரு விவஸ்தை கிடையாதா?
ஏன் பஸ்ஸில் சீட்டு இருந்தா உட்கார்ந்து இல்லையா?
பஸ் சீட்டா இது? ஏய் எருமிசு முள்ளு ஈத்து முள்ளு.
என்னங்க சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
கம்நாட்டி கம்நாட்டி போகட்டு விடு.
என்னங்க?
டேய், நான் இந்த உதயகிரி வந்து சிறப்பாக ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறேன்.
உதயகிரி.
ஏய், விஜயகிரி என்று சொல்லுவேன், தம்பி சிறப்போடு ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறேன்.
அடே அடே, உதயகிரி விஜயகிரி.
ஆமா, அப்படி இருக்க டேய், அட சாட்சி மீறி யார் உலகம் போட்டு
என்னங்க?
சக்ரீஸ்வரன் நானே,
சாட்சி மீறி யார் உலகம் போட்டு
சக்ரீஸ்வரன் நானே.
வாடா வாடா வாடா. டேய், சாப்பிட்டுடும் ஈரு ஏழு உலகம் என்றால் என்ன?
சைலண்ட் சைலண்ட். தெரியல ஐயா எனக்கு.
டேய், கீழே ஏழு உலகம், மேல ஏழு உலகம், ஈரு ஏழு 14 உலகம்.
என்னங்க? ஏழு, மேல ஏழு,
அதுல கீழே ஏழு உலகத்தின் பெயர் என்ன தெரியுமா?
என்னங்க?
டேய், அல்லா!
ஓ அக்காலா? யாருடைய அக்காலா?
யார் அக்கா? யார் அக்கா?
இதான் அக்காலா.
அதுலடா படுபாவி. அதலம்.
ஓ அதலம்.
அதலம் என்றால் ஒரு உலகம். அதலம், விதலம், சுதலம், பாதாளம், ரசாதலம், தராதலம், மகாதலம்.
நார் மடிக்கிறா உன் தானே காட்டிக்கிறாங்க.
இது என்ன நடுக்கிட்டான் கோயிலா இது? நான் என்ன கதையா சொல்லுங்க, நீ ஊ ஓட்டுங்கிற?
ஒரு மனுஷன் சொல்ல எப்படிதான் உன் காட்டுவான்?
ஏய், ஒரு அடக்கமா ஒரு அமைதியா ஊ ஓட்டணும்.
அடக்கமா அமைதியா சரிதாங்க.
ஆமா. ஏய், மேலே ஏழு உலகம், பூலோகம், சுவர்லோகம், சத்தியலோகம், தனலோகம், தனலோகம், மகாலோகம், யஜ்யலோகம்.
என்னென்ன? சரியான சோனையா நீ?
அறக்க போற ஆடு கத்துற மாதிரி கத்துட்டு அது மூஞ்சாத்தியம் மாற எப்படிங்குது?
இப்படி போனாலும் வரல, அப்படி போனா வரல, எப்படிதான் உன் காட்டுவான்?
சனின சனின. டேய், அப்படி 7 7 14 உலகத்துக்கு அதுவே ஆமா.
நாங்க நீங்களே கடவுள், நீங்களே கர்த்தன், வச்சதே சட்டம், போட்டதே திட்டம்.
ஏய், ஆமா.
உங்க ஆள் காட்டி கூட யாரும் அசக்க தகுதி கிடையாது. கண்டன் கார்கோடகன்.
ஏய்.